ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் அருள்பாலிக்கும் முருகப்பெருமானின் மகிமைகளை, அதுவும் குறிப்பாக திருச்செந்தூர் முருகன் பற்றி சில நெத்தி அடிக்கிற தகவல்களை பார்க்க போகிறோங்க. இது வெறும் கதை கிடையாது, நம்ம வாழ்வை வளமாக்கும் ஆன்மீக உண்மைகள்ங்க. பொதுவாக சாத்வீகம் அப்படின்னா அமைதி, சாந்தங்க. அதே சமயம் சத்ரு சம்காரி அப்படின்னா எதிரிகளை அழிப்பவர். நம்ம முருகன் ஞானப்பழம் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் சூரபத்மனுடன் நடந்த போர்ல சத்ரு சம்காரியாக மாறி அசுரர்களை அழிச்சாரு. அந்த யுத்தம் முடிஞ்சதும் தன்னோட கோபத்தை தணிச்சுக்கிட்டு அமைதியா சாந்தமா உட்கார்ந்த இடம் எது தெரியுங்களா? நம்ம திருச்செந்தூர் தாங்க. அதனாலதான் திருச்செந்தூர் முருகனை நம்ம வீட்டுல வச்சு கும்பிட்டாலோ அல்லது அவரோட படம் வீட்டுல இருந்தாலோ நம்ம முதலாளிக்கும் நம்ம கீழே வேலை செய்யறவங்களுக்கும் இடையிலான உறவு ரொம்ப பலமா நிலைச்சு நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வெறும் நம்பிக்கை கிடையாதுங்க. முருகனோட சாத்வீக குணம் நம்ம வீட்டுக்குள்ளேயும் வியாபிச்சு சண்டை சச்சரவுகளை தவிர்த்து சுமூகமான உறவுகளை உருவாக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னொரு முக்கியமான விஷயம், சாத்வீகமான தெய்வங்களுக்கு தீட்டு கிடையாதுங்க. திருச்செந்தூர் முருகன் அப்படிப்பட்ட ஒரு தெய்வம் தான். அதனாலதான் அங்க கருவறை சுத்தத்துக்கும் தெய்வீக சக்திக்கும் அவ்வளவு முக்கியத்துவம். திருச்செந்தூர் முருகனோட பிரசாதம் என்ன தெரியுங்களா? தேனும் தினைமாவும் தான். போர்ல வெற்றி அடைஞ்ச சந்தோஷத்துல இந்த வெற்றி என்னால மட்டும் நடக்கல, என் கூட துணை நின்னவங்க, என் வேலைக்காரங்க எல்லாருடைய உழைப்பும் இதுல இருக்கு அப்படின்னு முருகன் மனமுருகி தன் மனைவி தெய்வ யானைக்காக தேனும் தினைமாவும் கலந்து கொடுத்த இடம்தான் திருச்செந்தூர். அதனால தான் திருச்செந்தூர் முருகனை வணங்குற எல்லாருக்கும் அவரோட அருள் நிச்சயமா கிடைக்குங்க. இந்த தேனும் தினைமாவும் பிரசாதமா குறிப்பா ராத்திரி 8 மணிக்கு பள்ளியறை பூஜை முடிஞ்சதும் கொடுப்பாங்க. ஒருவேளை நீங்க ராஜ அலங்கார பூஜைக்காக பணம் கட்டி தரிசனம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அப்பவும் தேனும் தினைமாவும் தான் பிரசாதமா கிடைக்குங்க. பெரும்பாலும் முருகன் கோவில்கள்ல நம்ம வழக்கமா பார்க்கிற ஐயர்கள் இருக்க மாட்டாங்க, பண்டாரங்கள் தான் இருப்பாங்க. ராமேஸ்வரம், திருச்செந்தூர், குருவாயூர் மாதிரி சில கோவில்கள்ல ஆண்கள் சட்டை போட மாட்டாங்க. இது காலம் காலமாக பின்பற்றப்படும் ஒரு மரபுங்க. பொதுவா பெருமாள் கோவில்ல என்ன பழக்க வழக்கம் இருக்குமோ அதே மாதிரி தான் முருகன் கோவில்கள்லையும் இருக்கும். சாமிங்க எல்லாம் உருவான காலம் கிமு. அப்போ சட்டையெல்லாம் கண்டுபிடிக்கப்படலைங்க. சட்டையெல்லாம் இந்த 60 வருஷமா தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு முக்கியமான விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. நீங்க முருகன் கோவிலுக்கு போயிட்டு ராஜ அலங்காரத்தை பார்த்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க போற வழி சரியான பாதைன்னு அர்த்தம். உங்க முயற்சிகள் எல்லாம் வெற்றியை நோக்கித்தான் போகுது அப்படின்னு அர்த்தங்க. ஆனா ஒருவேளை ஆண்டி அலங்காரத்தை பார்த்தீங்க அப்படின்னா நீங்க போற வழி தப்பு, ஒரு முறை சிந்திச்சு உங்க பாதையை சரி செய்யணும் அப்படின்னு அர்த்தங்க. சில பேர் ஆண்டி கோலத்தை பார்க்கறது தான் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. பொதுவா பழனி முருகன் கோவில்ல திருமணங்கள் எதுவும் நடக்கிறது கிடையாதுங்க. ஆண்டி கோலம் சிறப்பா இருந்தா தாராளமா பழனியில கல்யாணம் வைக்கலாமே. ஆண்டினா தன்னலம் இல்லாமல் துறவு பூண்டவர், தனியாக இருக்கிறவர் தாங்க. அதனால பழனியில ஆண்டி கோலத்தை பார்க்க விரும்பாதவங்க திரு ஆவினன் குடி முருகனை தரிசனம் பண்ணினாலே போதுங்க. இந்த கோவில் 5 சாமி ஒன்னா இணைஞ்ச கோவிலுங்க. சூரியன், லட்சுமி, பைரவர், சிவன், சக்தி இப்படின்னு பல தெய்வங்கள் ஒரு சேர அருள்பாலிக்கும் இடம் ஆவினன் குடி முருகன்க. பொதுவா பழனி முருகனை நோயாளிகள் கட்டாயமா பார்க்கணும். ஏன் தெரியுங்களா? அங்க இருக்கிற சில நவபாசனத்துல செஞ்சது. அந்த சிலையோட தரிசனம் நோய்களை தீர்க்கும் சக்தி கொண்டது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். முருகப்பெருமானின் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டுங்க. நீங்க முருகன் கோவிலுக்கு போறப்ப ராஜ அலங்கார தரிசனம் பண்ணிருக்கீங்களா இல்ல ஆண்டி அலங்காரமா அப்படின்னு உங்க அனுபவத்தை எங்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க.